இந்த மழை நேரத்தில் என்னையே பண்ணிக்கிட்டு இருக்க?
மழை ஒன்று பேயணும், இல்லை பேயாம இருக்கணும். ரெண்டுக்கு நடுவால எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
நாளைக்கு தீபாவளியில, அதனால இன்னைக்கு வீட்டில் போய்
ம், இப்போ நாளைக்கு பழைய கஞ்சியா?
நாளைக்கு பழைய கஞ்சி
பூரி சுட தெரியுமா?
சுட
அடே, அதை இது பண்ணி கொடுறா, அவளுக்கு கை வலி வந்துட்டுண்டா.
இல்லை, நான் செஞ்சுக்கிறேன். அங்கே டேய் போடா அங்கிட்டு.
நான் தான் நான் தான் முடிவேன், நான் தான் முடிவேன்.
தீபாவளி பேசலாம்.
அட நீ வந்து தட்டி கொடு, நான் பேசிக்கிறேன்.
தீபாவளி பேசலாம் பேசணும்.
நாளைக்கு தீபாவளிக்காக நிறைய பிளான் பண்ணி வச்சுருக்கோம் மாமா. காலையிலேயே ஸ்நாக்ஸ் செய்யணும், அதிரசம், முறுக்கு, குலோப் ஜாமுனு, ப்ளஸ் நிறைய ஸ்நாக்ஸ் யோசிச்சு வச்சுருக்கேன்னா அப்போ எப்படியும் காலை சாப்பாடு வந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக பண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பழைய கஞ்சியவே இது பண்ணிட்டோம்.
லட்டு, ஜிலேபி, குலோப் ஜாமுன்,
அதனால் இன்றைக்கி வந்து பூரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு ரொம்ப நாளாச்சு வீட்டில் பூரி சுட்டு.
எனக்கு கொஞ்சம்.
லாஸ்ட்டாக நியூ இயருடைய அம்மா நீங்கள் சுட்டிகளே அடுப்படிக்கல உட்காந்து இந்த வந்துட்டு அந்த பச்சை மாவை திங்கிறதுக்கு யாத்தே ஆண்டவரே. அதனால் இன்னைக்கு நல்லா பூரியை சுட்டு குருமா வச்சு நம்ம எல்லாரும் சாப்பிட போகிறோம்.
ஆ,
அதுக்கு
ஏ கோழி, என்ன இவ்வளவு முட்டை போட்டு வச்சிருக்க?
போண்டா கோழி.
அப்பளம் புள்ளைய தூக்கி மண்டையை உடச்சு விட்டுருவாங்க.
அம்மா போண்டா கோழியா?
போண்டா கோழி ஆளை பாரு, உங்க அக்கா பையன்
இல்ல, அம்மா தேவதை.
அம்மா தேவாதை அடி.
தேவதை.
டேய், கம்பி கட்டுற கதையெல்லாம் இங்கே சொல்லக்கூடாது.
இல்ல, அம்மா தேவதை.
போண்டா கோழின்னு உங்க அத்தையை போய் சொல்லுங்க. உங்க அத்தை தான் உருண்டை மாதிரி போண்டா மாதிரி இருக்காப்புல.
ம்,
என்ன
அம்மா தேவதை மாதிரி இருக்காங்க.
இல்லை என் புள்ள கணக்கு நான் தேவதை.
சரி, என்ன முட்டை போட்டுட்டு இவ்வளவு முட்டை போட்டிருக்க?
நீங்க ஸ்கூல்ல வாங்கின முட்டையெல்லாம் என் மேல என் தலையில கட்டாது. மாமா சப்பாத்தி கட்டை எனக்கு காலுங்க திரும்புங்க மாமா திரும்புங்க
அட என்னடா பண்ற?
கிறகம்டா.
மாமா திரும்புங்க. இவனை பத்தி தான் சப்பாத்தி கட்டை கேட்டா என்ன கேட்பாங்க? அது ரெண்டு சேர்ந்து தானே வரணும். தனியா தப்புறது ஒண்ணு, உருட்டுறது ஒண்ணுன்னு தனித்தனியா சொல்லுவாங்க. சப்பாத்தி கட்டைனா என்னது? மக்களை நீங்க சொல்லுங்க, சப்பாத்தி கட்டைனா என்னது? அந்த கீழே உள்ளது மட்டும்தான் சொல்லுவாங்க.
சப்பாத்தி கட்டை வேணும், பொரியும் சட்டி வேணும், கரண்டி வேணும், அதுக்கடுத்து ஒரு குண்டா வேணும், அண்டா வேணும்னா எது எது இதை பற்றி.
மாமா இன்னைக்கு ஃபுல்லாக இரும்பு சட்டி சமையல்.
இது என்னது?
இது ஈய சட்டி, இது இரும்பு சட்டி. அதில் பூ சுட போகிறேன், இதில் குருமா வைக்க போறேன்.
இதான் இரும்பு சட்டி.
ம் ஈய சட்டி
அப்ப இது அப்ப இது
ஏய் இது அன்னி இது இது பேரு ரெண்டுமே அன்ன சட்டின்னு சொல்லுவாங்க.
அலுமினியம்.
ரெண்டுமே இரும்பு தான்.
இது இரும்பா?
இது இரும்பு, இது கொஞ்சம் பழசா, இது புதுசு. இது பழசாச்சுன்னா இந்த கலருக்கு வந்துரும்.
இது அண்ணன் சட்டியா? அப்ப உங்க சட்டி இல்லையா?
ஆ மனுஷன் இதுக்குதான் வீடியோ எடுக்க கூப்பிடக்கூடாது.
எல்லாருமே அவங்கவுங்க அண்ணன் பொருளை கலாண்டுட்டா.
நான்லாம் எப்படி கிளம்ப மாட்டேன்.
என்ன குளிப்பாட்டுறிய?
மா மாவு சரியா பிசையல சொல்லுங்க.
ஹார்ட் மாதிரி போடுங்க ஒன்று.
ஆட்டு மாதிரியா இப்படிதான் போட்டுருக்காங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் தட்டு கொடுங்க, தட்டு கொடுங்க, ம், ம், தட்டு கொடுங்க.
இங்க வா.
ம், ம். உள்ளுக்கு வேகல, உள்ளுக்கு நல்லா
பயணம் ஆயிருக்கு.
வேகலையா?
உள்ள
ஆமாடா, ரொம்ப தடிமனா இருக்கு.
வேகலமா புரியல.
அடிச்சு போய் சேர்ந்துருவேன் இருக்கிற உடம்புக்கு.
அங்கிட்டு போய் இருடா.
கொதி கொதி.
நேரம் அண்டை கொடுத்தா அப்படியே உருட்டி நேரம் சாப்பிட்டுருப்பான்.
ஏங்க உருட்டுறது கொண்டு எல்லாம் இங்க இருங்க. சில்வர் பேப்பர்
படா.
நேரம் கொடுப்பா. போட்டு கிண்டி விடுங்கக்கா. திக்கு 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 திக்குன்னு கிண்டி விடுங்க.
யாரு இது? உங்கள் அக்காவா? புதுசாக இருக்கு.
ஆமாங்கக்கா.
அவங்க ஜெஸ்மி அக்கா, அவங்க அக்கா இல்லையா?
சும்மா இருடா. ஏற்கனவே என்னை குறை சொல்றதுலே பத்து பேர் இருப்பாங்க, நீ வேற.
அது மூத்த அக்கா, இது ரெண்டாவது அக்கா.
அவங்க ரெண்டு அக்காவா? ஆ சொல்லுங்க தெளிவா புரியுற மாதிரி. இப்போ தான் நான் பார்க்குற ஆடியன்ஸுக்கு தெரியும் மக்களுக்கு.
பார்த்து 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 என்ன சட்டியும் பார்த்து விடுங்க. தெய்வமே உன் பகைய வச்சு மேலே ஊத்திராதீங்க.
அங்கே அது மேலே ஊற்றுனா பார்த்து
ம் இப்போ சுடுவோம் பாருங்க பூரி அழகா வலு வலுன்னு இப்படி சுட்டு எடுப்போம் பாருங்க.
எந்த வீடாவது வாங்க, ஒரு போன் அட்டன் பண்ணிட்டு இந்த ஏதாவது ஒரு ஏதாவது வாங்க. செல்லுங்க
அடுப்படியில் வேலை பார்க்குறவங்க செல்லோட தெரிஞ்சா சாப்பிடலாம்.
ஆர்டர் செல்லுங்க. இதா
இது இல்ல ஆர்டர்
அந்த இருக்கு.
மாமா வச்சிருக்காரு.
இந்த பாருங்கப்பா,
இல்லையே, சுமித்ரா தான் அட்டன் பண்ணணும், பேசணுமா? ஒரு நிமிஷம் பேசணும்.
என்ன தாச்சி
முழுசா கங்கா மாறின சுமித்ரா பாருங்க.
சந்திரமுகியா வாங்க சுமித்ராவே பாருங்க.
வீடியோ ஆன் தான் இருக்கு.
எதுக்காக பூரி சுடுறோம் சுமித்ரா?
ம் ஸ்பெஷலாக தான் சொன்னேன்.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
வீடியோ தொடக்கத்தில் சொல்லி வீடியோ பாருங்க. நாளைக்கு தீபாவளி, அதுக்காக இன்னைக்கு பூரி சொல்கிறோம். நாளைக்கு பழைய சாயந்தரமே செஞ்சுருவோம்க்கா ஸ்நாக்ஸ் எல்லாம்.
என்னென்ன ஸ்நாக்ஸ் செய்ய போறோம் இன்னைக்கு?
நாளைக்கு அதிரசம், இன்னைக்கு அதிரசம் அதிரசம் முறுக்கு, குலோப் ஜாமுனு, பூந்தி எல்லாம் சொன்னீங்களே
அங்க பாரு சொல் மாடு பூந்தி.
முட்டை பிரியாணி, ரத்த பொரியல்.
அது நாளைக்கு
அது
இந்தா அட்டன் பண்ணவா?
ஹலோ பூரி பத்தியில பிரட்டி போடுங்கக்கா.
ஒரு பூரியை சுட்டுக்கிட்டே இப்படி பத்து பூரி சுட்டுக்கிட்டு நான் இருந்தா.
ம் இருபது பூரி சுட்டு வாயாலே வடை சுட்டு பூரி சுட்டு எல்லாம் பண்ணிக்கிறோடாங்க. வாயால வாயாலேயே வடை வச்சு.
போட்டிக்கு நான் ரெடி, நீங்கள் ரெடியா? இதில் இன்னொரு அடுப்பை போடுங்க.
சரி நாளைக்கு தீபாவளி, நீனே எல்லா சமையலும் பார்த்துக்கிறாங்க. உட்காந்து உனக்கு என்ன வேணும்? வெங்காயம் தக்காளி வெட்டி கொடுக்குறது அவ்வளோ வேலையும் நான் பார்த்துறேன்.
என்ன பண்ண? மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி,
சமைக்கிறது செஞ்சு.
ஏய் சூடா சாப்பிட சொல்லு.
பீப்பா, காடை, கௌரவி.
கரண்டி குண்டு கரண்டி எடுத்துட்டு வா.
ஆமாம்.
ஆ.
இதுதான் இன்னைக்கு தீபாவளி அட்வான்ஸ் பலகாரம். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி நண்பா நண்பி. இப்போ எப்படின்னா எல்லாருமே தீபாவளிக்கு ஃபேமிலியோட கொண்டாட பிளான் பண்ணியிருப்பீங்க. எல்லாருமே நல்லா சேஃப்டியாக கொண்டாடுங்க. நாங்கள் தீபாவளிக்கு முன்னே அட்வான்ஸ் பலகாரம் பூரி, நாளைக்கு full and full non veg, நாளைக்கு இருக்கு வெயிட் பலகாரம். ஆனால் இது லேசாக தான் இருக்குது இந்த பலகாரம் பாரு.
ஆமாம், இப்போ லேசாக தான் இருக்குது.
நாளைக்கு வெயிட்டான பலகாரம் இருக்கு.
உங்களை தான் சட்டிக்குள்ள ஓட மாட்டேன்.
என்னது
உங்களை தூக்கி என்ன சட்டிக்குள்ள உட்கார வச்சா வெயிட்டான பலகாரம்.
என்னைய ஏ குருமாஞ்சலி மஞ்சள் கலர் பாயாசமா இருக்கு.
ஆ அது அது குருமா சாப்பிடுங்க.
என்னடா இது?
ஏய், சப்பாத்தி குருமா மாதிரி இது பூரி குருமாடா.
அம்மா வந்து சொன்னாதான்
கொண்டக்கடலை கொண்டக்கடலை ஃபுட்டு.
உங்களோட எல்லாருக்கும் தான் தக்காளி
வீடு ரெண்டாவது அதிக வாய்ப்பு இருக்கு.
அந்த ரெண்டாகவா?
ம்
மாவு சட்டி உண்மையான மாவு சட்டி.
சரியான சூடப்பா.
ம் குருமா சூப்பராக இருக்கு.
அதான்க்கா சொல்றேன்.
வீடு ஒரு
ஒரு
சீனி தொட்டுக்குன்னா என்ன
குருமா அல்டிமேட்டாக இருக்குப்பா.
பிரியாணிக்கு ஒரு மாதிரி இதா, பிரியாணிக்கு ஒரு மாதிரி வதக்கணும், கிரேவிக்கு ஒரு மாதிரி வதக்கணும், இன்னைக்கு குருமாக்கு எப்படி வதக்கணும், அதை
கத்துக்கிட்டேன் நான்.
ம்
இப்படிதான் இருக்கணும்.
பிரியாணி சூப்பரா இருந்துச்சா? பாதி நைட்டு
அக்கா ஊத்துங்கக்கா.
அல்டிமேட்.
நீ தானே அமுத்துன இப்ப என்னை கொண்டு ஊத்துறதா?
போட்டுட்டு சைலண்டா இருக்கணும். கிளம்பி
மரியாதை பார்த்துட்டே இருக்கான், என்னடா இவன் வீடியோ முடிக்க மாட்டேன்.
இன்னைக்கு தீபாவளி அட்வான்ஸுக்கு பூரி குருமா வச்சு சாப்பிட்டோம். திருப்தியான ஒரு சாப்பாடு. நாளைக்கு தீபாவளியோட வேற லெவல் ஒரு ஸ்பெஷல் காத்திருக்கு. வெயிட் பண்ணுங்க, வாட்ச் பண்ணுங்க.
ரெடி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா, பாய்
எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். பாய்.
பாய்.